பிரியமான பிள்ளைகளே, நாம் இன்னைக்கு எஸ்தர் ராணியின் கதையை பற்றி பார்க்கலாம். இஸ்ரேல் நாட்டில் யூதர்கள் வாழ்ந்துட்டு இருக்கும்போது நெபுகத்நேசார் அப்படிங்கிற பாபிலோன் ராஜா இஸ்ரேல் நாட்டு மேலே படையெடுத்து அந்த நாட்டில் உள்ள யூதர்களை அடிமைகளாக கூட்டிகிட்டு போயிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் யூதர்கள் பல நாடுகளுக்கு சிதறடிக்கப்பட்டாங்க. அப்படித்தான் மோர்தெகாய் அப்படிங்கிற ஒரு யூதர் பெர்ஷியா நாட்டில் அகஸ்வேரு அப்படிங்கிற ராஜாவோட அரண்மனையில் ஒரு வேலையில் இருந்தார். இவர் தன்னோட வீட்டில் எஸ்தர் அப்படிங்கிற பெண்ணை வளர்த்துட்டு இருந்தார். ஏன்னா எஸ்தருக்கு அப்பா அம்மா இல்லாததுனால மோர்தெகாய் தன்னோட மகளாக எஸ்தரை வளர்த்துட்டு இருந்தாங்க. இந்த அகஸ்வேரு ராஜாவோட ராஜ்யம் ரொம்ப பெருசாக இருந்தது. இந்தியா தொடங்கி எத்தியோப்பியா வரைக்கும் இருந்தது. 127 நாடுகள் அவரோட ராஜ்யத்துக்கு கீழே வந்துச்சு. இந்த அகஸ்வேரு ராஜா தன்னோட ராஜ்யத்தில் இருக்கிற எல்லா பிரபுக்களையும் கூப்பிட்டு ஒரு பெரிய விருந்து பண்ணார். 7வது நாள் முடிவில், அந்த விருந்து முடிவில் ராஜா தன்னோட ராணியை தன்னோட விருந்தினர்களுக்கு முன்பாக காட்டணும்னு ஆசைப்பட்டு அவங்கள கூப்பிட்டாரு. ஆனால் ராணி வர மறுத்துட்டாங்க. இதனால் ராஜா ரொம்ப அவமானமாக ஃபீல் பண்ணார். அவர் தன்னோட அமைச்சர்களெல்லாம் கூப்பிட்டு, என்னை அவமதித்த இந்த ராணிக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு விசாரித்தார். அப்போது இந்த அமைச்சர்கள் எல்லாம் இனிமேல் அவங்க ராணியாக இருக்க முடியாது, அவங்களுக்கு பதிலாக வேற ஒரு பெண்ணை நம்ம ராணி ஆக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜாவும் அதுக்கு சம்மதிக்கிறாரு. அந்த நாட்டில் இருக்கிற எல்லா அழகான பெண்களையும் அரண்மனைக்கு கூட்டிகிட்டு வராங்க. எஸ்தரையும் கூட்டிகிட்டு வராங்க. எஸ்தர் தான் ஒரு யூத பெண் அப்படிங்கிறத யாருக்கும் சொல்லாமல் இருந்தாங்க. ராஜா எஸ்தரை பார்த்தோன்னே அவங்களுக்கு பிடிச்சதுனால எஸ்தரை ராணியாக்கிட்டாரு. அவரோட அரண்மனைக்கு கூட்டிகிட்டு போயிட்டாரு. மோர்தெகாய் அப்பப்போ எஸ்தர் ராணியை எப்படி இருக்காங்கன்னு வந்து விசாரிச்சுட்டு போவார். இப்படி அவர் வரும்போது 2 காவலர்கள் ராஜாவுக்கு எதிராக சதி திட்டம் பண்ணுறது மோர்திகாய்க்கு தெரிய வந்துச்சு. மோர்தெகாய் எஸ்தர் வழியாக ராஜா கிட்ட இதை சொல்லி எச்சரிச்சிட்டாரு. அதனால அந்த சதி திட்டத்திலிருந்து ராஜா காப்பாற்றப்பட்டார். இந்த விஷயங்கள் எல்லாம் ராஜாவோட வரலாற்று குறிப்பில் எழுதி வைக்கிறாங்க. இந்த நாட்களில் ஆமான் அப்படிங்கிற ஒரு அமைச்சர் ராஜாவுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தார். அதனால் அவரை பார்க்குற மக்கள் எல்லாருமே அவருக்கு முன்பாக விழுந்து வணங்குவாங்க. ஆனால் மோர்தெகாய் மட்டும் அப்படி வணங்காமல் இருந்தார். இது ஆமானுக்கு ரொம்ப எரிச்சலாக இருந்தது. அவர் இந்த மோர்திகாயை மட்டும் நம்ம கொல்லக்கூடாது, இந்த அவரோட இனத்தை முழுசாக கொல்லணும் அப்படின்ட்டு ராஜா கிட்ட போய், நம்ம நாட்டில் ஒரு வினோதமான இனம் மக்கள் இருக்காங்க, அவங்களோட பழக்க வழக்கங்கள் ராஜாவுக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மக்களை நம்ம கொல்லணும் அப்படின்னு ஒரு ராஜா கையில் ஒரு ஆணையை வாங்கிட்டு வந்துடுறாரு. ராஜாவும் ஆமான் பேச்சை என்ன ஏதுன்னு விசாரிக்காமல் அப்படியே நம்பி கட்டளை கொடுத்துட்றாரு.
அதனால அந்த ராஜ்யம் முழுக்க இருக்கிற எல்லா யூதர்களும் ஒரு குறிப்பிட்ட நாளில் கொல்லப்படணும் அப்படிங்கிற கட்டளை எல்லாருக்கும் கொடுத்து அனுப்புகிறாங்க. இதை கேட்டு எல்லா யூதர்களும் ரொம்ப கதறி அழுது கடவுளை நோக்கி ஜெபம் பண்ணுறாங்க. மொர்தெகாய் இந்த விஷயத்த எஸ்தர் ராணி கிட்ட வந்து அறிவிக்கிறாங்க. எஸ்தர் ராணி நம்ம 3 நாள் உபவாசம் இருந்து ஜெபிக்கலாம் அப்படின்னு சொல்லி மொர்தெகாய் கிட்ட சொல்லி அனுப்புகிறாங்க.
எஸ்தரும் அவங்க பணிப்பெண்களும் அரண்மனையிலேயே 3 நாள் ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்ணுறாங்க. இந்த நிலையில் ராஜா ஒரு நாள் தனக்கு தூக்கம் வரலங்கிறதுக்காக தன்னோட வரலாற்று குறிப்புகளை எடுத்து படிக்கலான்னு நினைக்கிறாரு.
அப்போது அந்த வரலாற்று குறிப்பில் இந்த மொர்தெகாய் செய்த காரியம் எழுதப்பட்டிருந்துச்சு. ஆனால் மொர்தெகாய்க்கு எந்த வெகுமதியும் அதுக்கு தரலை அப்படிங்கிறதும் அவருக்கு தெரிய வந்துச்சு. அதனால் அவர் ஆமானை கூப்பிட்டு ராஜா கௌரவிக்க விரும்புகிற ஒரு மனுஷனை எப்படி கௌரவிக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. ஆமான் உடனே தன்னைத்தான் ராஜா கௌரவிப்பார் அப்படின்னு நினச்சிட்டு என்ன சொல்கிறாருன்னா, ராஜாவோட அவரோட ட்ரெஸ்ஸை அந்த மனுஷனுக்கு போட்டு விடணும். அப்புறம் ராஜாவோட அமைச்சர்களில் முக்கியமான ஒரு அமைச்சர் அந்த மனுஷனுக்கு முன்பாக நடந்து இந்த ஊரில் இருக்க எல்லார்கிட்டேயும் ராஜா தன்னை கௌரவிக்க விரும்புகிற ஒரு மனுஷனுக்கு இப்படி தான் செய்வார் அப்படின்னு சொல்லி அந்த மனுஷனுக்கு முன்னாடி நடந்து போய் அவங்கள கௌரவப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ராஜா மொர்தெகாய்க்கு நீங்கள் இப்படியே செஞ்சிருங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆமானுக்கு இதை கேட்டோன்னே பயங்கர எரிச்சலாகிருச்சு. அவர் வந்து மொர்தெகாயை கொல்லணும்னு ஒரு பெரிய தூக்கு மரமே செஞ்சு வச்சுருந்தாரு. ஆனால் ராஜா இப்படி சொல்லவும் அவருக்கு வேறு வழி இல்லாமல் ராஜாவோட கட்டளையை கீழ்ப்படிஞ்சார். ராணி 3 நாள் உபவாசத்துக்கு அப்புறம் ராஜா கிட்ட வந்து ஒரு வேண்டுதல் கேட்குறாங்க. அப்போ உடனே ராஜா என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது, நீங்களும் ஆமானும் இன்னைக்கு நான் செய்கிற விருந்துக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜாவும் ஆமானும் அந்த விருந்துக்கு போகும்போது ராஜா கேட்குறாரு, எஸ்தர் ராணி உனக்கு என்ன வேணும்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ உடனே எஸ்தர் ராணி, என்னையும் என்னோட இனத்தையும் மொத்தமாக அழிக்க ஒரு மனுஷன் கிளம்பியிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராஜா யார் அந்த மனுஷன் அப்படின்னு கேட்கும்போது அது இந்த ஆமான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஆமானுக்கு நடுங்கி போயிட்டார். அவர் உடனே ராணி காலில் விழுந்து கெஞ்சணும் அப்படிங்கிறதுக்காக விழ போகிறப்ப தெரியாமல் ராணி மேலேயே விழுந்துடுறாரு. இதை பார்த்தோன்னே ராஜாவுக்கு பயங்கர கோவம் வந்து அவனை உடனே கொல்லுங்கன்னு சொல்லி கொலை பண்ணுறதுக்கு கொடுத்துட்றாரு. அவங்க மொர்தெகாய்க்குன்னு ஆமான் செஞ்சு வச்ச அந்த தூக்கு மரத்துலேயே இந்த ஆமானை தூக்கில் போட்டுடுறாங்க. அப்புறம் ராஜா வந்து எஸ்தர் கிட்ட சொல்லி அந்த முன்னாடி அந்த யூதர்கள் எல்லாம் கொல்லணும்னு அவர் அனுப்பியிருந்த அந்த கட்டளையை மாற்றி யூதர்களை யாரும் கொல்லக்கூடாது அப்படிங்கிற கட்டளையை கொடுத்தாரு. என்னைக்கு அவங்கள கொல்லணும்னு நியமிச்சிருந்தாங்களோ அந்த நாளை ஒரு பண்டிகையாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. இதுதான் எஸ்தர் ராணியோட கதை. எஸ்தர் ராணியின் கதை வழியாக நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, மனுஷங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கறதும் அதிகாரத்துலேருந்து அவங்கள தள்ளுறதும் ஆண்டவரோட கையில் தான் இருக்குது. ஆண்டவர் நம்மளை ஒரு இடத்துல வச்சுருக்காருன்னா அந்த இடத்துல நாம் செய்யணும்னு அவர் ஒரு திட்டம் வச்சுருப்பார். அந்த திட்டத்தின்படி நம்ம வாழ்க்கையை நம்ம ஒப்பு கொடுக்கணும். இப்போ எஸ்தர் எடுத்துக்கிட்டிங்கன்னா, எஸ்தர் ராணியாக இருந்தாங்க. அதனால் அவங்க உயிருக்கு ஒன்றும் பாதிப்பில்லை. யூதர்கள் எல்லாம் கொல்லப்படணும்னு சொன்னாலும் கூட அவங்க உயிருக்கு பாதிப்பில்லை. அதனால் அவங்க சேஃபாக தான் இருந்தாங்க. ஆனாலும் தன்னோட மக்களுக்காக தன்னோட ராஜா கிட்ட போராடி அந்த மக்களோட உயிரெல்லாம் காப்பாற்றுறாங்க.
நாமளும் நம்ம இடத்துல சேஃபாக இருக்கோம்னு சொல்லி யாரையும் பற்றி கவலைப்படாமல் வாழக்கூடாது. ஆண்டவரோட கருவிகளாக, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுற மக்களுக்கு உதவி செய்கிற கருவிகளாக நாம் எப்போவுமே நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கணும். இதுதான் எஸ்தர் ராணியின் கதையிலேருந்து நாம் கற்றுக்குறோம்.